அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவும் சரி, இந்த குடும்பத்தார்களும் சரி, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறனால இவங்களுக்கு நான் ஒத்து போகிறேனா இல்லையா, இவங்க பண்ணுற அயோக்கியத்தனம் மொள்ள மாதிரித்தனத்துக்கெல்லாம் ஒத்து போகிறேனா இல்லையா, அப்படி இல்லைன்னா எனக்கு நோய் வ நோய் நொடியை பரப்புன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வச்சு ட்ரை பண்ணாங்க. நான் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சேன். இல்லைனாக்கா எனக்கு நோயை பரப்பி விட்டுருப்பேன். அந்த உடம்பு, இந்த பொண்ணோட உடம்புக்குள்ள ஏதோ வியாதி இருக்குது, நோய் இருக்குது. இந்த வினிதாங்கிற பொண்ணு உடம்புல ஏதோ ஒரு வியாதி இருக்குது, நோய் இருக்குது. அந்த நோயை எனக்கு பரப்பி விடணும்னு மொத்த பேரும் பிளான் பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவில் ஆரம்பித்து, இந்த மணிமேகலையில் ஆரம்பித்து, இந்த மகேஷில் ஆரம்பித்து எல்லா பேரும் ஏதோ மொத்தமாக கமுக்கமாக பிளான் போடுறாங்க. எனக்கு எப்படியாச்சும் நோய் வாய்ப்பட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திட்டம் போடுறாங்க. நான் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சுக்கிட்டேன். அப்போது என் உயிர் போயிடுச்சுன்னா நான் நோய் வாய்ப்பட்டாக்கா இதில் யார் பொறுப்பு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டாளுங்கள்ட்ட கேட்டாக்க மூச்சு விட மாட்டேங்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ என் உயிர் போயிடுச்சுனாக்கா நான் செத்து போயிட்டாக்கா யார் பொறுப்பெடுத்துக்குவா? இந்த குடும்பத்தை இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் பொறுப்பெடுத்துக்குவாங்களா, இல்லை கலாவதி அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க பொறுப்பெடுத்துக்குவாங்களா என்னன்னு கேட்டாக்கா யாருக்கிட்டேருந்து பதில் வர மாட்டேங்குது. அதுக்கு மட்டும் வாயை மூடிக்க.